இந்த குருடன் கொடூரமான ராஜாவை போருக்கு சவால் விட்டான். ராஜா தயங்கினான். அதனால் குருடன் தன் அம்புகளை எல்லாம் எடுத்து ஒரே நேரத்தில் உடைத்து, போருக்கு ஒரே ஒரு அம்பை மட்டுமே பயன்படுத்துவேன் என்று சொன்னான். ராஜா தன் சட்டையை மேலே ஏதாவது வைத்திருக்கிறானா என்று யோசித்தான். ஆனால் அவன் சட்டை அணியாமல் இருப்பதைக் கண்டு மிகவும் நம்பிக்கையுடன் சவாலை ஏற்றுக்கொண்டான். ராஜா முழு உடல் கவசத்துடனும் கம்பீரமான குதிரையுடனும் வந்தான். போர் வீரனும் போர் தொடங்கியது. ராஜா தனது ஈட்டியுடன் கோபமாக கத்திக்கொண்டு நகரும் வகையில் முன்னேறினான். இது போர் வீரனை மிகவும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. ராஜா இந்த குருடன் என்ன செய்ய முடியும் என்று யோசித்தான். நான் அவனை ஒரு நொடியில் முடித்து விடுவேன். பிறகு அவன் கோபமாக நகர்ந்து தன் ஈட்டியை எறிந்தான். ராஜா மிகவும் வேகமாக இருந்ததால் போர் வீரனால் எதிர்வினையாற்ற முடியவில்லை. அவனது ஆயுதம் தரையில் விழுந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் தங்கள் ஆயுதத்தை திரும்பப் பெற முடிந்தது. இப்போது அது கடைசி ஷாட். அடுத்த முறை கொடூரமான ராஜா தனது கால்களிலிருந்து ஈட்டியை எடுத்து ஒரு பக்கமாகச் சென்று மீண்டும் தனது ஈட்டியை எறிந்தான். ஆனால் வீரனுக்கு கூர்மையான காது இருந்தது. அவன் ஸ்ட்ரப் சத்தத்தை கேட்க முடிந்தது. ராஜா பக்கவாட்டில் சாய்ந்திருப்பதை அறிந்தான். அதனால் அவன் ராஜா இருக்கும் இடத்தில் இடதுபுறமாக ஒரு பெரிய தாவலை எடுத்தான். ஒரு போர் வீரனைப் போல தனது அம்பை எய்தினார். ராஜா தனது ஆட்டத்தை முடிப்பதற்குள் முடிந்தது.